இனிய தமிழ் நெஞ்சங்களே, இதயம் கனிந்த நல்வணக்கம். இப்போ சில பேர் யாருக்கு என்ன உதவி செஞ்சாலும் அதை மாதிரி பத்து மடங்கு நமக்கு திரும்ப வருமா அப்படின்னு ஒரு பேராசையோடய செய்வாங்க. ஒரு சின்ன உதவி, ஒரு சில பேர் குட் மார்னிங் அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் கூட இவருக்கு நாம் ஒரு வணக்கம் வச்சா திருப்பி என்ன வரும்னு கணக்கு பார்ப்பாங்க. ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து குட் மார்னிங் அப்படின்னு சொன்னார். அவர் சொன்னார், அவர் ரிட்டையர்ட் ஆயிட்டாரு அப்படின்னார். முதல்லயே சொல்லப்படாதா, நான் அனாவசியமாக கும்பிட்டுருக்க மாட்டேனே. பாருங்க, ஒரு வணக்கம் வச்சா கூட அவர் மூலமாக நன்மை இருந்தால் தான் செய்வேன்னு பல பேர் நினைப்பாங்க. ஆனால் இதையெல்லாம் தாண்டி இப்படியெல்லாம் உதவி எதிர்பார்க்காமலேயே உதவி செய்வது தான் மனிதனுடைய பண்பாடாக இருக்க முடியும். இது யோசிக்கணும். பாருங்க, சில பேர் வாழ்க்கையில் என்ன செஞ்சாலும் தனக்கு என்ன கிடைக்குங்கிற நினைப்போடையே செய்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி மற்றவங்களுக்கு எப்படி உதவணும் அப்படிங்கிறத நாம் கற்றுக்க போகிறோம். இப்போ
பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலின் பெரிது.
ஆ, <laughs> இங்க பாரு, பந்த பத்தியா எப்படி சுத்துது பாரு. ஆ, இந்த மாதிரி தான் சுத்தணும். இங்க பாத்தியா? இங்க பாரு. <laughs> ஆ, அ, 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 அ. அழக்கூடாது. இன்னொரு தடவை சுத்துறேன். அ, ம், ம், அ, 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 ஏய். எப்படி இருக்கு?
பாத்து மெதுவா.
ஆ, அம்மா கிட்ட வாங்கிக்கோ. ஆ, ஆ, இங்க இங்க. ஆ, ஆ, இப்படி. ஆ, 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 ஆ.
ஏய் பாத்துங்க, பழம் குழந்தை மேல விழுந்துற போகுது.
இப்ப எப்படி இருக்கு? ஆ? ஆ, நீயும் சுத்துறியா?
பாத்து
ஆ, இப்படிதான் சுத்தணும். ஆ? ம்.
மெதுவா
அடடா, மேல பட்டுடுச்சா?
பாருங்க, குழந்தை மேல விழுது இல்ல, மெதுவா போ.
ஆ.
ஷோ, விளையாடும் போது அடிபடுறது சகஜம்.
ஆ? எப்படி?
அழாதடா தங்கம்,
ஆ. ஆ.
என் செல்லம்ல, இதுக்கு போய் யாராவது அழுவாங்களா? இந்தா, இந்த பழத்தை சாப்பிடு. அந்த பழமா? வேணாண்டா தங்கம், சொன்ன கேக்கணும், அழக்கூடாதுடா.
ஏய்.
ம் சரி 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 சரி, அடம் பிடிக்காத, உனக்கு அந்த பழமே தரேன்.
சரி வாங்க, நம்ம கீழே போலாம்.
ம் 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 ம். ஆ ஆ, இதுவா? ஐயோ கழுகு, வா சீக்கிரமா. குழந்தை மேல இருக்கான், வா. ஏய் ஹேய், வா ராஜா வா. இன்னைக்கு உனக்கு வசமா இருக்கு. ம். ஏய் ஹேய், இன்னொரு முறை இந்த பக்கம் வா, பின்னிடுறேன்.
ஹம், பாம்போட தொல்லை போச்சுன்னு நிம்மதியா இருந்தா இப்போ கழுகோட தொல்லையும் வந்துடுச்சு.
இந்த மாதிரி பிரச்சனை வரத்தான் செய்யும், அதெல்லாம் சமாளிக்கிறது தான் வாழ்க்கை. <laughs> இல்லையா ராஜா? <laughs> ஏய் ஏய், பயப்படாத, எல்லாம் சரியாயிடும்.
ம், இந்த சந்தோஷம் நிலைச்சிருக்குமா?
நீ பத்திரமா குழந்தைய பாத்துக்க, நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன், சரியா? என்ன இங்க எல்லாம் ஒரே காயாவே இருக்கு. நல்லாவே இல்ல. என்ன இங்க சத்தம்? எறும்பு கூட்டமா? இருங்க, உங்களுக்கும் உணவு தரேன்.
போதும் போதும், ரொம்ப நன்றி நண்பரே.
தண்ணியில விழுந்துருச்சே. இந்தாங்க. ஐயோ,
அதோ அந்த பறவை நண்பர் தான் நமக்கு பழங்களை கொடுத்துட்டு இருக்காரு.
ஏய், பாத்து பாத்து, அந்த பக்கமா போங்க. ஐயோ, மெதுவா கொண்டு போங்க.
ஐயோ, தவறிடுச்சே.
இந்த தடவை எப்படி குறி தவறாம போடுறேன்னு பாரு. <laughs> நம்ம குறி தப்பாது இல்ல. <laughs>
ஏய், பாத்து எடுத்துட்டு போங்க.
போதுமா ராணியாரே?
ஆ, நிறையவே போட்டிருக்கீங்க. காத்து பலமா அடிக்குது, பாத்து பாத்து.
ஐயோ, பலமா காத்தடிக்குதே.
ஏய் ஏய், பாத்து பாத்து, காத்து வேகமா அடிக்குது, என்ன விழுந்துறாத, பாத்து. ஏய், ஓ.
ஆ, எங்கேயோ சத்தம் கேக்குதே. ஆ,
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க,
காப்பாத்துங்க.
ஆ, இந்தாங்க.
ஜாக்கிரதை. ஆ, அப்படித்தான்.
ஜாக்கிரதை ஜாக்கிரதை. ஆ, ஆ, ஐயோ கழுகு.
நண்பரே, உனக்கு ரொம்ப நன்றி.
இன்னைக்கு ஏதாவது புடிச்சே ஆகணும். ஆ, அதோ நல்ல கொழுத்த பறவை.
வேணாம் வரான், நம்ம பறவை நண்பனுக்கு ஆபத்து. மகாராணி, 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 ஆபத்து ஆபத்து, ஆமா ஆபத்து ஆபத்து மகாராணி, ஆமா மகாராணி ஆபத்து. ராணி ராணி, நம்ம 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 நண்பனுக்கு ஆபத்து ஆபத்து மகாராணி.
என்ன, நண்பனுக்கு ஆபத்தா?
ஆமா, அங்க ஒரு வேடை நம்ம நண்பனுக்கு குறி வைக்கிறான்.
ஐயோ, அப்படின்னா உடனே காப்பாத்தணும். எல்லாரும் கொஞ்சம் நில்லுங்க, நம்ம நண்பனுக்கு ஆபத்து, அவரை உடனே நாம காப்பாத்தணும். சீக்கிரம் வாங்க, சீக்கிரம்.
ம், முன்னாடி போங்க. தாக்கறதுக்கு தயாராகுங்க. ஆ, புறப்படுங்க. தயாரா இருங்க. நான் சொல்லும் போது எல்லாரும் ஒன்னா சேர்த்து தாக்கணும்.
ம். ம்.
ம், தாக்குங்க.
ஆ, ஐயோ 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 அம்மா, ஆ காலே காலே, ஐயோ ஐயோ, ஐயோ ஐயோ அம்மா அம்மா, வலி வலி தாங்க முடியலையே.
வலிக்குதே, ஐயோ என் ரெக்க போச்சு, என் ரெக்க போச்சு.
ஆ ஆ ஐயோ ஐயோ, கால் வலிக்குதே அம்மா.
ஏ, நம்ம பறவை நண்பனை காப்பாத்தியாச்சு.
ஏய், நம்ம நண்பனை காப்பாத்தியாச்சு.
உங்களை காப்பாத்துனதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
மிக்க நன்றி ராணியாரே.
என்னாச்சுங்க இன்னைக்கு இவ்ளோ நேரம் ஆயிடுச்சு?
<laughs> ஓ, அதுவா, இன்னைக்கு ஒரு சின்ன எறும்பு செஞ்ச உதவியால என் உயிரும் தப்பிச்சுது, நம்ம எதிரி கழுகும் அழிஞ்சுது.
என்ன, கழுகு அழிஞ்சிருச்சா? எறும்பு உதவி செஞ்சதா?
ஆமா, நான் செஞ்ச உதவிக்கு எறும்புகள் செஞ்ச மறு உதவி. பிரதிபலன் பாராம நாம மத்தவங்களுக்கு உதவி செஞ்சா அதுக்கு ஈடு என வேற எதுவுமே இல்ல. புரியுதா உனக்கு? <laughs>
செய்நன்றி அறிதல் அப்படிங்கிற அதிகாரத்துல திருவள்ளுவர் சொல்றாரு, கடல் தானே நீ பெருசுன்னு நினைக்கிற, கடலை விட ஒன்று பெரியதுன்னு குறிப்பிடுகிறார். கடலை விட பெரியது நம்ம பார்த்துருக்கிறோமா? இல்லை, உலகத்திலேயே பெருசு கடல் தான். கடலுக்குள்ளதான் பூமியே அடங்கி இருக்கு, மூன்று பங்கு தண்ணி தான் சூழ்ந்திருக்கு அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். திருவள்ளுவர் சொல்றார், இல்லப்பா கடலை விட பெருசு ஒன்று இருக்குன்னார். என்னது அது? பயன் கருதாமல் செய்கிற உதவி கடலை விட பெரிதுன்னார். ஏன் அப்படி சொன்னார்? யோசிச்சு பாருங்க. கடல் தான் நமக்கு மழை கொடுக்குது, கடல் தான் நமக்கு மழையாக்கி எல்லா செல்வத்தையும் கொடுக்குது. ஆனால் அந்த கடல் இருக்கே சுயநலமானது, அதுக்கு தெரியும் எவ்வளவு கொடுத்தாலும் திருப்பி வந்துடும் அப்படின்னு தெரியும். எப்படி? கடல்லேருந்து ஆவியாகி மழையா பெஞ்சு அது ஆறா ஓடி வந்து கடல்லே தானே கலக்கும். அப்போ திருப்பி வருங்கிற நினைப்பிலேயே கடல் கொடுக்குது. நாம் ஒரு ஏழைக்கு உதவி பண்றோம், திருப்பி வருங்கிற நினைப்பிலேயே வராம கொடுத்தா நாம கடலை விட பெரிய ஆளுன்னு தானே அர்த்தம். இப்படி யாராவது யோசிச்சிருக்கோமா? திருவள்ளுவர் யோசிக்கிறார். எப்படி பாருங்க, பயன் தூக்கார் செய்த உதவி.
திரும்ப பயன் கிடைக்கும் என்று எண்ணி பார்க்காமல் ஒருவர் செய்கிற உதவி நயன் தூக்கின், அதை எடுத்து நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா நன்மை கடலின் பெரிது, அந்த நன்மை கடலை விட மிகவும் பெரியதுங்கிறார். ஏன்? வாழ்க்கை என்பது வெறும் வரவு செலவு வியாபாரம் அல்ல, அது ஒரு கணக்கோ தொழில்நுட்பமோ அல்ல. வாழ்க்கை என்பது அன்பால் ஆனது. இவ்வளவு அருமையான கருத்தை விளக்குகிற குறள் பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது.
பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலின் பெரிது.